வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோல யுக்ரைன் வர்சஸ் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் சார்ந்த நிறைய அப்டேட்ஸை பத்தி தான் பேச போறோம். நிகழ்ச்சியில போலாம். கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு ஒரு லேசான சந்தேகம் இருந்துச்சு, ரஷ்யாவும் அமெரிக்காவும் கை கோர்த்துடுமோ? ஏன்னா என்னதான் பனிப்போர்லாம் கடந்து வந்தாலும் அவங்களும் மனுஷங்க தானே, ரெண்டு நாடுகளுக்கு இடையிலேயே உறவு மலர்ந்துச்சுன்னா, வர்த்தக உறவு குறிப்பா மலர்ந்துச்சு அப்படின்னா ரெண்டு நாட்டு மக்களுமே பெனிஃபிட் ஆவாங்களே அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபோர்த் அப்ப இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் ஆரம்பிச்சதுமே நாம முடிவு பண்ணிட்டோம், வாய்ப்பே இல்லை, இதுக்கப்புறம் எவ்வளவு வருஷங்கள் ஆனாலும் ரஷ்யாவும் அமெரிக்காவும் சேரவே சேராதுன்னு நாமளே முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் புட்டினை பயங்கரமா விமர்சிக்கிறதும் புட்டின் அதுக்கு பதிலடி கொடுக்கறதும்னு வார்த்தை போர் இப்ப வரைக்கும் வீரியமா போயிட்டு இருக்கு, குறையவே இல்லை. கான்ஃபிளிக்ட் ஆரம்பிச்சு அஞ்சு மாசங்கள் நெருங்கி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா இப்ப வரைக்கும் கான்ஃபிளிக்ட் சார்ந்த பேச்சுகள் அப்படின்றது வார்த்தை போர் பெருசா வளர்த்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த சர்வதேச விண்வெளி ஆய்வு மையம் இருக்குல்ல, அதுல கூட ரஷ்யாவும் அமெரிக்காவும் கை கோர்க்காதுன்னு ஏற்கனவே திட்டவட்டமா அறிவிச்சிருந்தாங்க. அப்ப கூட ரஷ்யா தரப்புல சொல்லியிருந்தாங்க, இது போல நாங்க தான் நீங்க லான்ச் பண்ற ராக்கெட்ஸ்க்கான என்ஜினை கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நாங்க என்ஜினை கொடுக்காம விட்டுட்டோம் அப்படின்னா நீங்க தொடப்ப கட்டையில தான் ஸ்பேஸுக்கு போகணும்னு பயங்கரமா கிண்டல் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு உடனே அமெரிக்கா அரசு சார்பில் இந்த எலான் மஸ்க் இருக்கார்லங்க, அவரு தனியார் முதல்ல தான், ஆனா அமெரிக்கா அரசோட மவுத் பீஸா பேசுற மாதிரி தான் ஒரு சில விஷயங்களை பதிவா போட்டிருந்தாரு. அவரோட ஸ்பேஸ் எக்ஸ் இருக்குல்லங்க, ராக்கெட்டை விண்ணில் செலுத்திட்டு அந்த புகைப்படத்தை பதிவேற்றம் பண்ணிட்டு பாத்தீங்களா அமெரிக்கால தொடப்பக்கட்டை எப்படி பறக்குதுன்ட்டு ரஷ்யன்ஸை பயங்கரமா வெறுப்பேற்றிருந்தாரு. இந்த அளவுக்கு வார்த்தை போர் பெருசா போச்சு, விண்வெளித்துறை சார்ந்த வார்த்தை போரும் பயங்கரமா வளர்த்துக்கிட்டு இருந்துச்சு. நாம அதுல இன்னொரு முடிவுக்கு தெளிவா வந்துட்டோம், அமெரிக்காவும் ரஷ்யாவும் விண்வெளி ஆய்வுல கூட கை கோர்க்கவே போறதில்ல அப்படின்ட்டு. ஆனா நம்ம எல்லாரோட ப்ரெடிக்ஷன் அப்படின்றது சர்வதேச அரசியலுக்கு முன்னாடி செல்லுபடியாகல. இங்க அதான் இப்ப நடந்திருக்கு. இந்த அமெரிக்காவோட விண்வெளி ஆய்வு நிறுவனமா இருக்கு பாத்தீங்கன்னா நாசா, அதுவும் ரஷ்யாவோட விண்வெளி ஆய்வு மையமான ராஸ்காஸ்மோஸும் இப்ப கை கோர்த்திருக்கு. தெளிவா கேட்டிருப்பீங்கன்னு நம்புறேன், கை கோர்த்திருக்கு. ஓகேவா? ரெண்டு நாடுகளும் அப்படி முட்டிக்கிட்டு இருந்துச்சு, இப்ப கை கோர்த்திருக்காங்க. இது எதுக்காகனா இந்த செப்டம்பர் மாசத்துல முக்கியமான ப்ராஜெக்ட்ஸ்லாம் கொண்டு போக போறாங்க. ஸோ இதை சார்ந்துதான் ஒரு ஒப்பந்தத்துல ரெண்டு நாடுகளும் இப்ப கையெழுத்திட்டு இருக்குங்க. இப்ப சமீபத்துல நடந்த சைனிங் செரிமனி தான் இது. ஸோ இந்த ஒப்பந்தம் மூலமா என்னென்னலாம் இதுக்கப்புறம் சாத்தியம்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு நாடுகளோட விண்வெளி நிலைய கலன்களையும் ரெண்டு நாட்டு விண்வெளி ஆய்வாளர்களும் பயன்படுத்திக்கலாம் மியூச்சுவலா. ஓகேவா? ஒருங்கிணைந்த விண்கலன்கள் வர்ற செப்டம்பர் மாசம் விண்ணுல செலுத்தப்பட போகுது. யாரு? ரஷ்யன்ஸோட கான்ட்ரிபியூஷனும் உள்ள இருக்கும், அமெரிக்கன்ஸோட கான்ட்ரிபியூஷனும் உள்ள இருக்கும். இந்த அமெரிக்க வீரர்கள் இருக்காங்களே, இவங்க ரஷ்யாவோட சோயஸ் விண்கலம் இருக்கு பாருங்க, இதுல பயணிப்பாங்க. இன்னொரு பக்கம் ரஷ்ய வீரர்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட விண்கலத்துல பயணிப்பாங்க. இந்த அளவுக்கு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் இந்த குறிப்பிட்ட ஒப்பந்தம் அப்படின்றது கையெழுத்தாகியிருக்கு.
ஸோ இதுல அமைதி திரும்பி இருக்க மாதிரி யுக்ரைனுக்கு ரஷ்யாவுக்கு இடையில அமைதி திரும்பி ரஷ்யா மேல போடப்பட்டிருக்க பொருளாதார தடைகளை நீக்கணும்னா ரஷ்யா என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு அமைதி பேச்சுவார்த்தை கொண்டு வந்து அது சுமூகமா முடிஞ்சாலே நாம் ஒரு பயத்துல இருக்கல மூன்றாம் உலகப்போர் மூன்றுமோ அப்படின்ற பயம், அதுல இருந்து நாம கொஞ்சம் வெளியே வரலாம். ஏன்னா ரெண்டே நாடுகள் யுக்ரைன் ரஷ்யான் ரெண்டே நாடுகள் மோதிக்கிட்டு இருக்கு. அதுக்கே உலகளாவிய உணவு நெருக்கடின்றது பெருசா எழும்பிக்கிட்டு இருக்கு. அதுவும் ரஷ்யா ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷன் முன்னெடுத்ததா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அந்த மலை மாதிரியான ரஷ்ய ராணுவம் யுக்ரைனுக்குள்ள முழுசா இறங்கல. இறங்கி இருந்துச்சுன்னா ரெண்டே நாட்களுக்குள்ள இந்த கலைபெருமா முடிஞ்சிருக்கும். அவ்வளவு பெரிய மிலிட்டரி அது, ரஷ்யன் மிலிட்டரி அப்படின்றது. சோ இந்த கலைபெருத்தை நம்மளால தாங்க முடியலன்னா மூன்றாம் உலக போர் உலக நாடுகள் மோதிக்கும். அதையெல்லாம் பார்க்கவே நாம இருக்க மாட்டோம். ஏன்னா ஒரு நாடு ரெண்டு அணுகுண்டுகளை போட, எதிரி நாடு நாலு அணுகுண்டுகளை போட, அப்படியே மாத்தி மாத்தி போட்டு ஒட்டு மொத்தமா மனுஷ குலத்தையும் அழிச்சு விட்டுருவாங்க. சோ இந்த ஒரு டைம் பாம் மனுஷ குலத்தை மேல அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கா. இது நிக்கணும் அப்படின்னா இங்க அமைதி பிறந்த மாதிரி உலக நாடுகள் மத்தியில முழுமையான அமைதி பிறந்த தீரணும். யுக்ரைன் விமானப்படை இப்போ ஒரு சில புள்ளி விவர தகவல்களை வெளியிட்டிருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதிக்கு பிற்பாடு ரஷ்ய ராணுவ வீரர்கள் யுக்ரைன் களம் சார்ந்து ஏவி இருந்த ஏவுகணைகள் சம்பந்தமான புள்ளி விவர தகவல் தான். ஸோ என்ன சொல்றாங்கன்னா, ரஷ்யா இது வரைக்கும் எங்க நாட்டுக்குள்ள மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை வீசி இருக்கு. இதுல cruise missile, ballistic missile, Onyx missile நிறைய பலதரப்பட்ட மிசைல்ஸ் அடங்குங்க. இந்த மிசைல்ஸோட பிரதான டார்கெட்ஸே பார்த்தீங்கன்னா எங்க நாட்டுக்குள்ள கப்பல் கட்டுற தளம் அண்ட் இது மாதிரி இருக்க நிறைய இந்த இராணுவ உட்கட்டமைப்புகள்னு சொல்லுவாங்களே, அதை தான் பெருசா டார்கெட் பண்ணியிருக்காங்க. நாங்க எங்கெங்கெல்லாம் எங்களோட மிலிட்டரி ரேஞ்சை ஃபுல்லா விஸ்தரிக்க ஆரம்பிக்கிறோமோ அந்த இடத்துலலாம் ரஷ்யன் சோல்ஜர்ஸ் ஏவுகணைகளை வச்சு தயவு தாட்சணியமே பார்க்காம தாக்குறதா யுக்ரைன் விமானப்படை இப்ப சொல்லியிருக்கேன். ஒரு விஷயம் கவனிச்சு பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு யுக்ரைன் படை யுக்ரைனுக்குள்ளேயே வீழ்ந்துகிட்டு இருந்தா இப்ப ஏற்பட்ட ஸ்டேட்மெண்ட்டை பகிரங்கமா வெளியிட்டிருப்பாங்க பாருங்க. மெட்வெதேவ் கண்டிப்பா இவரை கேள்விப்படாதவங்க ரஷ்யன் ஃபாலோவரா இருக்கவே மாட்டீங்க. இந்த விளாடிமிர் புட்டின் இருக்கார்லங்க, அவருக்கு முன்னாடி ரஷ்யாவை ஆட்சி பண்ண அதிபர் இவர் தான். இவர் என்ன சொல்றாருன்னா, யுக்ரைனுக்குள்ள ரஷ்யா அதோட நோக்கங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றும் அப்படின்னு புட்டின் என்ன சொல்லுவாரோ அதை அப்படியே இம்மி பெசங்காம செராக்ஸ் காப்பி எடுத்த மாதிரி சொல்லியிருக்காப்ல. இதுக்கு பிற்பாடுதான் உடனடியா யுக்ரைனுக்குள்ள அமைதி திரும்பும்னு சொல்றாரு. இந்த சயின்ஸ் யுக்ரைனுக்குள்ள அமைதி திரும்பணும் அப்படின்னா ரஷ்யா அதோட நோக்கங்கள் எல்லாத்துலயும் வெற்றி பெற்றே தீரணும். இதுக்கு இன்னும் இன்டெப்தான அர்த்தம் பார்த்தீங்கன்னா, யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் மண்ணை கவ்வணும், ரஷ்யன் சோல்ஜர்ஸ் அங்க நினைச்ச நிலப்பரப்புகளை பிடிக்கணும். இதுதான். ஸோ எங்க செக் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? உங்களுக்கு அமைதி வேணும்னா எங்களுக்கு வெற்றி வேணும், நாங்க வெற்றி பெற்றுட்டாலே அமைதி திரும்பிடும். வேற மாதிரி யோசிச்சு ஸ்டேட்மெண்ட் வர்றாங்க பார்த்தீங்களா? இந்த மும்முனை தாக்குதல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதை தான் இப்போ ரஷ்யா பிரதான ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுத்திருக்காங்க. இந்த யுக்ரைன்ல பார்த்தீங்கன்னா சுமி இருக்கு பார்த்தீங்களா, இந்த வடக்குல அந்த சுமியில மிகப்பெரிய அளவுக்கு வெடிகுண்டு தாக்குதல்களை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதே நேரம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மெக்லாவி பகுதி இருக்குல்லங்க, அங்க கிளஸ்டர் குண்டுகளால தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு தாக்குதல் நடந்துட்டு இருக்க அதே நேரம் பேரலா மூன்றாவது தாக்குதல் பார்த்தீங்கன்னா ஒடேசால ஏவுகணைகளை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மூன்று பகுதிகள்லையும் ஒரு சேர தாக்குதல்கள் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜி தான் ரஷ்யன் சோல்ஜர்ஸ் இப்ப கையில் எடுத்திருக்காங்க.
இதுக்கு நடுவில் யுக்ரைன் கவர்மெண்ட் என்ன பண்றாங்க, நம்ம அரசு கொஞ்சம் பலவீனமா இருக்கு, அதனால நம்ம அரசை வலுவாக்குற பணியை நாம இப்பயே செஞ்சாதான் இதுக்கப்புறம் ரஷ்யன் சோல்ஜர்ஸை நம்ம இன்னும் ஓரளவாச்சும் திறம்பட எதிர்கொள்ள முடியும். நாம இப்ப மட்டும் கவர்மெண்ட் பலவீனம் அடையிறதை தவிர்க்காம விட்டுட்டோம் அப்படின்னா ரஷ்யன் சோல்ஜர்ஸ்க்கு நாமெல்லாம் இலக்காகிடுவோம், அதுக்கப்புறம் இரையா மாறிடுவோம். நாம இப்பவே முழிச்சுக்கிறது நல்லதுன்னு இந்த யுக்ரைன் கவர்மெண்ட்டை ஸ்ட்ராங் ஆக்குற வேலையை அவங்க ஆரம்பிச்சு போய்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய தாக்குதல்களுக்கு மத்தியில இந்த வேலையை யுக்ரைன் கவர்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த யூரோப்பியன் யூனியன் இருக்குல்லங்க, அவங்க இப்போ ரஷ்யாவுக்கு எதிரான பல்வேறு புதிய தடைகளை கொண்டு வந்திருக்காங்க. இந்த தடைகளை அறிவிச்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹங்கேரி நாடு இருக்குல்லங்க, அதான் சமீபத்தில் கூட ரஷ்யாவும் இந்த நாடும் முறைச்சிக்கிட்டு வார்த்தை போர்ல பயங்கரமா ஜாலம் காட்டினாலே அதே ஹங்கேரி தான். இந்த ஹங்கேரியோட ஃபாரின் மினிஸ்டர் இருக்கார்ல பீட்டர் ஜிஜாட்டோ, இவர் தான் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு யூரோப்பியன் யூனியன் சார்பில் இருந்து. ஸோ இந்த புதிய தடை அப்படின்றது நாற்பத்தி எட்டு ரஷ்யர்கள் அண்ட் ரஷ்ய அமைப்புகள் சார்ந்து கொண்டு வந்திருக்கு யூரோப்பியன் யூனியன். இதைத்தான் ஹங்கேரியன் எஃப்எம் அறிவிச்சிருக்காரு. இந்த நாற்பத்தி எட்டு ரஷ்யர்கள்ல பிரதானமான நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யாவோட டெபுட்டி பிரைம் மினிஸ்டர், அவர் பேர் உள்ள வந்திருக்கு. இவர் சார்ந்து நிறைய இந்த அரசுல ரஷ்ய அரசுல முக்கியமான அங்கத்தவர் இருப்பாங்களா, அவங்க பேர்லாம் உள்ள இருக்கு. அண்ட் இந்த ஸ்பெர் பேங்க் இருக்கு பார்த்தீங்களா ரஷ்யால, அந்த பேங்க் உட்பட ஒன்பது முக்கியமான ரஷ்ய அமைப்புகளையும் இந்த தடை பட்டியலுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே ஹங்கேரிக்கும் ரஷ்யாவுக்கு இடையில வார்த்தை போர் முற்றிக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல இந்த தடை சார்ந்த அறிவிப்பை ஹங்கேரியன் ஃபாரின் மினிஸ்டர் இப்ப வெளியிட்டிருக்காருல, இது எங்க போய் முடிய போகுதோ? விளாடிமிர் புட்டின் இவரோட ஈரான் பயணம் கண்டிப்பா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இதை சார்ந்து இவர் ஒரு சில விஷயங்களை பதிவு பண்ணியிருக்காருங்க. அப்படி என்னென்ன சொல்லியிருக்காருன்றத இப்போ ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்றேன். ரஷ்யா மேல எவ்வளவுதான் தடைகள் போட்டாலும் சரி, அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. எங்களை தனிமைப்படுத்தணும் அப்படின்ற கனவு வெறும் கனவா மட்டும்தான் இருக்கும். ரஷ்யா இல்லாத உலகத்தை இந்த உலகத்தால நினைச்சு பார்க்க முடியாதுன்னு வேற லெவலில் ரைமிங்கோட பேசியிருக்காரு. மேற்குலக நாடுகள் தனக்குத்தானே குழி தோண்டிக்கிட்டு இருக்கு, அதை அவங்க எப்ப உணர போறாங்கன்னு தெரியலன்னு புட்டின் சொல்லியிருக்காரு. இந்த கடைசி வாக்கியம் உங்களுக்கு புரியலையா? எக்ஸ்பிளைன் பண்றேன். அதாவது ரஷ்ய சார்பை உலக நாடுகள் தவிர்க்கணும்னு சொல்லிட்டு அமெரிக்கா பிரச்சாரம் பண்ணுது. அந்த அமெரிக்காவோட பிரச்சாரத்தை கேட்டுக்கிட்டு பல மேற்குலக நாடுகள் அமெரிக்கா பின்னாடி நின்றுக்கிட்டு இருக்கு, ரஷ்யா சார்ந்த வர்த்தகத்தை நிறுத்திக்கிட்டு இருக்கு. குறிப்பா இந்த எண்ணெய் வர்த்தகமா இருக்கட்டும், இது கூடவே தங்கம் சார்ந்த வர்த்தகமா இருக்கட்டும், பலதரப்பட்ட வர்த்தகம் நிறுத்திக்கிட்டு இருக்கீங்க. இதோட ரிஃப்ளெக்ஷன் எங்க வரப்போகுது? உங்க நாடுகளுக்குள்ளதான் வரப்போகுது. நீங்க இந்த கமாடிட்டிஸ் இன்ஃப்ளோ உள்ள கம்மி ஆயிடுச்சுன்னா, இந்த இம்போர்ட் கம்மி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த குறிப்பிட்ட கமாடிட்டிஸ்க்கான டிமாண்ட் வந்து பெருசா மாறிடும். டிமாண்ட் எப்பப்பெல்லாம் இன்க்ரீஸ் ஆகுதோ அப்ப அந்த குறிப்பிட்ட பொருளோட பிரைஸை மேல போயிடும். இந்த பிரைஸ்லாம் மேல போன பிற்பாடு அந்த பொருட்களை வாங்க போறது யாரு? அரசு அதிகாரிகள் மட்டும் இல்ல, அங்க இருக்கிற பொதுமக்களும் தான். ஸோ நீங்க பண்ற தவறுகளால உங்க நாட்டு மக்கள் தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்ப புரிஞ்சுக்க போறீங்களோ அதுதான் இவர் இந்த ஒரு டேர்ம்ல சொல்லியிருந்தாருங்க. விளாடிமிர் புட்டின் அவர்கள் எந்த அளவு ஆதங்கத்தோடு உண்மையை போட்டு உடைச்சிருக்காருன்னா, எனக்கு தெரிஞ்சு இவங்களோட அடுத்த தாக்குதலா சைபர் தாக்குதல் இருக்கலாம்னு நான் யூகிக்கிறேன். பார்க்கலாம் அதுக்கு எந்த அளவு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இது போல எச்சரிக்கையை ஒருத்தர் புட்டின் கொடுக்குறப்ப அதுக்கப்புறம் பெரிய தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டது வாடிக்கையா இருந்துகிட்டு இருக்கு. அதை மனசுல வச்சுதான் சொல்றேன். சைபர் செக்யூரிட்டி அப்படின்ற இந்த ஆடியோ புக் இருக்குல்லங்க, இதை நீங்க முழுமையா கேட்டு முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்க மனசுல ஏற்பட்டிருந்த பலதரப்பட்ட கேள்விகளுக்கு பதில் கிடைச்சிரும். அதான் உங்களுக்கே பலதரப்பட்ட கேள்விகள் இருக்குமே, சைபர் தாக்குதல்னா என்னது, ஒருவேளை சைபர் அட்டாக் முன்னெடுக்கப்படுது அப்படின்னா சைபர் செக்யூரிட்டி எப்படி செயல்படும், பிரைவசி அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வர இந்த காலகட்டத்துல இந்த சைபர் செக்யூரிட்டி அந்த பிரைவசியை எப்படி காக்குது, அப்படி இப்படின்னு பலதரப்பட்ட கேள்விகளுக்கான பதில் இந்த ஆடியோ புக் மூலமா உங்களுக்கு தெளிவா கிடைச்சிரும். இந்த ஆடியோ புக்கை எளிமையான தமிழ்ல குக்கு எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதுல பல கேட்டகரியில தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசா ஆடியோ புக் அண்ட் புக் சம்மரியை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல இந்த ஆப்புக்கான ரேட்டிங் பாத்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்ங்க. இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குக்கு எஃப்எம் டவுன்லோட் லிங்க் கொடுத்திருக்கேன். அது கூடவே நம்ம சேனலுக்குன்னு பிரத்யேகமா வழங்கப்பட்டிருக்க மாயம் பிப்டி அப்படின்ற கூப்பன் கோடையும் கொடுத்திருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு பிப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் கேரண்டியா கிடைக்கும். அதாவது குக்கு எஃப்எம் நீங்க சந்தாதாரரா மாறுறதுக்கு வருஷத்துக்கு முன்னூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்துறதுக்கு பதிலா வெறும் நூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தினா போதுங்க, நீங்களும் குக்கு எஃப்எம்ல சந்தாதாரரா மாறிடலாம். ஒரு விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, முதல்ல வர்ற ஆயிரம் பேருக்கு மட்டும்தான் அந்த பிப்டி பர்சன்டேஜ் அப்படின்ற ஆஃபர் பொருந்தும். அறிவை ஷார்ப்பாகிற விஷயம் முந்துங்க. யுக்ரைன் போயிருக்காப்புல முக்கியமான ரஷ்ய பெருந்தலை ஒருத்தர், வேற யாரும் இல்ல, ரஷ்யாவோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் செர்ஜி ஷோய்கோ இருக்கார்லங்க, அவர் தான் போயிருக்காரு. ஆக்சுவலா புட்டின் அவர்கள் ஆலோசனை கேட்கறது பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்கிட்ட மட்டும்தான். அந்த ஒரு சிலர்ல ரொம்ப பிரதானமானவர் தான் இந்த ஷோய்கோ. புட்டின் அவர்களோட நெருங்கிய நண்பரும் இவரே தான். இவர் யுக்ரைன் காலத்துல அங்கிருந்த ரஷ்யன்ஸ் கிட்ட ஒரு சில ஆர்டர்ஸை பிறப்பிச்சிருக்காரு. அதுல என்ன சொல்றாப்புலன்னா, ரஷ்ய படையோட குறி ரெண்டே ரெண்டுத்து மேல மட்டும்தான் இருக்கணும். ஒன்னு, இந்த எதிரிகளோட லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் இருக்குல்ல, அதை எப்படி தகர்க்கிறது, இதை சார்ந்து ஃபுல்லா யோசிச்சு அட்டாக் பண்ணுங்க. இன்னொன்னு, இந்த எதிரிகளோட ஆர்டிலரி வெப்பன்ஸ் இருக்குல்ல, இதை அடிச்சு காலி பண்றதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அதாவது இந்த யுக்ரைன் ராணுவத்துல இருந்த ஆயுதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சோவியத் காலகட்டத்தை சேர்ந்த ஆயுதங்கள் தான். அது இப்ப நம்ம கிட்ட இருக்க அதிநவீன ஆயுதங்களோட போட்டி போட முடியாது. ஆனா மேற்குலக நாடுகள் சும்மா இல்லாம நிறைய ஆயுதங்களை யுக்ரைன் ராணுவத்துக்கு கொடுத்துட்டாங்க. இதை வச்சுதான் இந்த களத்துல யுக்ரைன் இப்போ இருக்க நம்மள தாக்கு பிடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் வழங்கி இருக்கிற ஆயுதங்களை அடிச்சு தூக்கிட்டாலே போதும், வெற்றி நமதே, கூடிய விரைவிலேயே வெற்றி வாகை நம்ம சூடுவோன்ட்டு ஷோய்கு சொல்லிட்டு வந்திருக்காப்புல. லிட்டரலா சொல்றதா இருந்தா மார்க் ஆண்டனி ஸ்பீச் இருக்குல்ல, அதை தான் தனக்கு கீழே இருக்க எல்லா சோல்ஜர்ஸ் கிட்டையும் இந்த மனுஷன் போயிட்டு பேசிட்டு வந்திருக்காப்புல. இதோட ரிஃப்ளெக்ஷன் அப்படின்றது கண்டிப்பா இன்னும் ரெண்டு மூணு நாள்ல தெரிஞ்சிடும். ஏன்னா களத்துக்கு பெருந்தலை வராம இருந்தாலும் ரஷ்யன்ஸோட அட்டாக் அப்படின்றது மூர்க்கத்தனமா இருக்கும். இப்ப வந்து ஒரு உசுப்பேத்தி விட்டு வர போயிருக்காரா, என்னென்ன அட்டாக் இதுக்கப்புறம் பெருசா நடக்க போகுதோ. யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி எந்த அளவுக்கு இந்த மன அதிருப்தியில இருந்தா இப்பேற்பட்ட முடிவு எடுப்பாருன்னு நீங்களே இப்போ உச்சி கொட்டுவீங்க. அப்பேற்பட்ட முடிவு தான் அவர் எடுத்திருக்காரு. அவரோட ரெண்டு கரங்களா இருந்தவங்க, ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா வலது கை, இன்னொருத்தர் பார்த்தா இடது கை. அந்த ரெண்டு பேரையுமே பதவி நீக்கம் பண்ணியிருக்காரு. இது யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். இந்த ரெண்டு பேர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த யுக்ரைனோட state security chief Ivan Bakanov அப்படின்றவரையும் யுக்ரைனோட ப்ராசிக்யூட்டர் ஜெனரல் இரேனா வெண்டிக்டோவா, இந்த ரெண்டு பேரையும் தான் தூக்கியிருக்காருங்க. காரணம் என்ன சொல்றாப்புல, இல்ல உங்களோட வேலை அப்படின்றது திறமையா இல்ல, திறமை இன்மை அப்படின்றத தான் உங்ககிட்ட இருந்து பார்க்க முடியுது. ஏன்னா ரஷ்யன்ஸ் இப்போ இருக்க நம்ம மண்ணில் வந்து என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க அல்சாட்டியும். நீங்க ரெண்டு பேரும் திறமையா இருந்திருந்தீங்கன்னா சட்டப்பூர்வமான தண்டனைகள் அந்த ரஷ்யன் சோல்ஜர்ஸ்க்கு உடனுக்குடனே கிடைச்சிருக்கும். இன்னொரு பக்கம் நம்ம நாட்டோட பாதுகாப்பை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கும். இந்த ரெண்டு தலையாய பணியை செய்ய வேண்டிய நீங்க சரியா பணி செய்யாதனால உங்களை வேலையை விட்டு தூக்குறேன்ட்டு இம்மிடியேட்டா ஃபயர் பண்ணியிருக்காரு. யாரு? ஜெலன்ஸ்கி அவர்கள். அண்ட் இந்த பதவி நீக்கம் அப்படின்ற அதிரடி நடவடிக்கை இதோடு நிக்காதாங்க, இதுக்கப்புறமா தொடருமா? ஏன்னா ஜெலன்ஸ்கி இப்ப என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம யுக்ரைன் அரசுல இருக்க முக்கியமான அங்கத்தவர்களே ரஷ்யாவுக்கு சப்போர்ட்டர்ஸா மாறிக்கிட்டு இருக்காங்களோ அப்படின்ற ஐயப்பாடு எழுந்திருக்கு அவருக்கு. ஸோ இதை சார்ந்துதான் இது போல யார் யாரெல்லாம் சஸ்பீஷியஸா அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரோ ஒவ்வொருத்தரையா பதவி நீக்கம் பண்ணிக்கிட்டு இருக்காராம். அந்த பதவி நீக்கத்துக்கான காரணமா அவர் சொல்றது திறமையின்மை அப்படின்றாராம். ஸோ எனக்கு தெரிஞ்ச இந்த ரெண்டு பேரோட இந்த பட்டியல் நிற்காதுங்க, இதுக்கப்புறம் பெருசா போகும். ஆனா என்னன்னா ஜெலன்ஸ்கிக்கு இது பேக் ஃபயர் ஆகாம இருந்தா நல்லது. ஏன்னா இந்த நேரத்துல ரஷ்ய அரசோட பலத்தை கூட்ட அவங்க முயற்சி பண்ணணுமே தவிர இது போல இருக்கிற பலத்தை அப்படியே குறைச்சிட்டு வந்தாங்கன்னா அது தேவையில்லாத தலைவலி தான். புரியுது, இந்த பழைய ஆளுங்களை தூக்கிட்டு புதுசு புதுசா அந்த பதவிகளை ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அது புரியுது. ஆனா வர்றவங்க எல்லாருக்கும் அனுபவம் அப்படின்றது இன்றியமையாத ஒண்ணு. இவங்க அளவுக்கு அவங்களுக்கு அனுபவம் இருக்கான்றத ஜெலன்ஸ்கி யோசிச்சிருந்தாருன்னா இந்த வேலையை பார்க்க மாட்டாரு, இதுக்கப்புறமா பார்க்க மாட்டாரு. பார்க்கலாம் என்ன பண்றாருன்னு. ரூபலுக்கு மாற்றா ரஷ்யா இந்தியா கிட்ட ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. இது போல இந்தியா ரஷ்யா எங்க கிட்ட இருந்து எண்ணெயெல்லாம் இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க ரஷ்ய ரூபல்ல இதுக்கப்புறம் டிரான்சாக்ஷன் பண்ணாம இந்த யுனைடெட் அரப் எமிரேட்ஸோட Dirhams இருக்கு பாத்தீங்களா, இதை பேஸ் பண்ணி டிரான்சாக்ஷன் பண்ணினா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாரு? ரஷ்யா நம்ம இந்தியா கிட்ட கேட்டிருக்காங்களாம். இது ஆக்சுவலா இப்போ இருக்க ரெண்டு நாட்டு அரசாங்கங்களும் உறுதிப்படுத்தல, சோர்சஸ் மூலமா கசிஞ்சிருக்க தகவல் மட்டும்தான் இது. ஆனா இந்த சர்வதேச அரசியல்ல குறிப்பா இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட்ல எது எதெல்லாம் சோர்ஸ் மூலமா வெளியே வந்த தகவல்களா இருந்துச்சோ அதுதான் ஃபைனலாகவும் இருந்துச்சு. அதுதான் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு குறிப்பிட்ட நாடுகளோட அரசாங்கங்களே பகிரங்கமா சொல்லும். ஸோ நானும் இதைத்தான் எதிர்பார்க்கிறேன். ஆனா இந்த மாற்றம் இருக்குல்லங்க, ரூபலுக்கு பதிலா Dirhams அப்படின்ற மாற்றம், இதுக்கான காரணம் என்னன்றது இந்த ரஷ்ய அரசு அதிகாரப்பூர்வமா இந்த டிரான்சாக்ஷன் சார்ந்து அறிவிச்சா மட்டும்தான் நம்மளால ரிசர்ச் பண்ண முடியும் அந்த கண்டென்ட்டை. ஸோ அதுவரை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஆனா அது பெரிய மூவுங்க. ஒருவேளை அதை மட்டும் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்துல மிகப்பெரிய அளவுக்கு ஒரு முழக்கம் இப்ப எழுப்பப்பட்டிருக்கு நம்ம இந்தியா தரப்புல இருந்து. ஐநாவுக்கான நம்ம இந்திய சார்பு முதன்மை செயலாளர் பார்த்தீங்கன்னா ஸ்னேகா தூபே. இவங்க இந்த பாகிஸ்தான் இஷ்யூ அப்பெல்லாம் வச்சு செஞ்சிருந்தாங்க பாகிஸ்தான் பிரதிநிதிகளை, பார்த்திருப்பீங்க. அதே ஸ்னேகா தூபே தான் இப்ப பேசியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த யுக்ரைன் போரால வளரும் நாடுகள் பாதிக்கப்பட்டிருக்கு, இது இப்படியே போச்சு அப்படின்னா பின் விளைவுகள் ரொம்ப ரொம்ப கடுமையானதா இருக்க போகுது. இந்த நேரத்திலையும் நட்பு நாடுகளுக்கு இந்தியா உதவி பண்ணிக்கிட்டு தான் இருக்குன்னு அந்த விஷயத்தையும் ரொம்ப ஸ்ட்ராங்கா பதிவு பண்ணியிருக்காங்க. இது மறுக்க முடியாத உண்மைங்க. ஏன்னா பல நாடுகள் தங்கள் நாடுகளுக்கு தேவையான இருப்புகளை கைப்பற்றி வச்சுக்கிறதுல மட்டும்தான் குறியா இருந்தாங்க. ஆனா இந்தியா ஆரம்ப காலத்துல பல நாடுகளுக்கு உதவி பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் டிமாண்டு நம்ம நாட்டுக்குள்ள இன்க்ரீஸ் ஆகவே ஒரு சில கமாடிட்டி சார்ந்து ஏற்றுமதிக்கு தடை விதிச்சாங்க. ஆனா முற்று முழுதும் அதே நிறுத்தல, அவ்வப்போது மனிதநேய உதவியா பல நாடுகளுக்கும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த விஷயத்தை ஐநா பாதுகாப்பு சபை கூட்டத்துல தெளிவா சொல்லியிருக்காங்கன்னா ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா நம்ம நாடு பண்றதை பார்த்து இன்னும் பல நாடுகள் ஒண்ணு சேரும். செய்யற உதவியை ஒரு ஒரு வாட்டியும் சொல்லும் போதும் பல நாடுகள் கூட்டு சேர்ந்து அந்த நாடுகளும் தானும் செய்யற உத்வேகம் பெறுதுன்னா செய்யற உதவிகள் தாராளமா வெளியே சொல்லலாங்க, தப்பே இல்லை. நான் என்ன சொல்லுறேன்னு தெரியும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். நம்ம ஸ்னேகா துபே அவர்களோட இந்த ஐநா பாதுகாப்பு சபை உரை இருக்குல்லங்க, இதை சார்ந்த உங்களோட கருத்து என்னன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் லீவ் பண்ணி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.